வணக்கம், javvaiejhat from Javadhupatti Guru. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டார். அதிலே ஏகப்பட்ட எதிர்பார்த்த ஒரு நிலைகள் இல்லை. கோயம்புத்தூர்லேயே வந்து கூவி கூவி அழைச்சிருக்கிறாங்க, எடப்பாடி வந்திருக்கார் வந்து பேசுங்க, எடப்பாடி வந்திருக்கார் வந்து பேசுங்க அப்படின்னு. அதிமுக தொண்டர்களே இங்கே ரொம்ப மிக குறைவு. வாக்கிங் போன இடத்துல எத்தனை பேர் வருவாங்க, இருக்கக்கூடியவங்க வருவாங்க. இருந்தாலும் அவர்களும் பேசாமல் சென்று விட்டார்கள். அதிலும் சில பேர் பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். மற்றபடி வந்து அதை விட்டு வெளியே வந்த சமயத்தில் ஆங்காங்கே நின்று பேசியிருக்கக்கூடிய சமயத்திலையும் சில தேவையற்ற சர்ச்சை முறைகள், கல்வி சம்பந்தப்பட்ட வகையில் அறநிலையத்துறை காசை வச்சுக்கிட்டு கல்லூரி கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க திமுக அரசு. இப்படி கட்டிக்கிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி கோவில் கட்டுறது, மற்றபடி இது தேவையற்ற ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி பேசி அதுலேயும் தேவையற்ற ஒரு சிண்டு முடிந்த ஒரு விஷயம். மற்றபடி வந்து என்ன எதிர்பார்த்தாரோ எடப்பாடி, அது முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் நடக்கவில்லை. அடுத்ததாக இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு தேதி குறிச்சாச்சு. வர்ற ஜூலை 24 ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரைக்கும் ஒரு 15 நாளைக்கு வெளியே சுற்றி விட்டு தேர்தல் பிரச்சாரம் என்ற முறையில் மீண்டும் சென்னைக்கு வந்து ஓய்வெடுப்பது என்பது வந்து எடப்பாடியினுடைய ஒரு நிலைப்பாடாக ஆரம்பத்திலிருந்து தெரிகிறது. இருந்தாலுமே கூட மீண்டும் ஒரு குண்டை போட்டார் அமித்ஷா நான்காவது முறையாக. அதாவது வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும், மற்றபடி நாங்கள் யாரை கை காட்டுறோமோ அவங்க தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். இதைத்தான் அன்னைக்கும் சொல்லிட்டாரு. இருந்தாலும் வந்து எடப்பாடி முதலில் ஒப்புக்கொள்ளாத அவர் பிறகு ஒப்புக்கொண்டார். அவர் வாயிலே சொல்லிட்டார், அமித்ஷாவே சொல்லிட்டார், இனிமே அதுக்கு தகுந்த மாதிரி யாரும் பேசிக்க வேண்டாம், அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார், அது எடப்பாடியாக மட்டுமே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அமித்ஷா வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் வரல. மற்றபடி இதை சொன்ன பிறகு அதிமுக தொண்டர்களை மிகப்பெரிய ஒரு குளறுபடி, யாராக இருக்க முடியும்? எல்லோருடைய மிக எதிர்பார்ப்பு எஸ்பி வேலுமணியாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அமைதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையனாக இருக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் போயிட்டு. ஆனால் எடப்பாடி கட்டாயமாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறது அமித்ஷா வாயிலிருந்து வந்தாச்சு. இப்போ சமீபத்திலையும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மீண்டும் குண்டு போட்டிருக்கார் நான்காவது முறையாக.
மீண்டும் அதே வார்த்தை தான். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் தமிழகத்தில், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம், அமைச்சரவையிலும் பங்குண்டு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை விட்டோம்னா மீண்டும் எடப்பாடி சொல்லிட்டு வந்துட்டார். அமித்ஷா சொல்றதெல்லாம் தவறான ஒரு கருத்துங்க, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது, எல்லாம் தனித்த ஆட்சி தான். மற்றபடி கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணியாக இருப்போம், மற்றபடி வந்து அமைச்சரவையில் இடம் கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை மீண்டும் சொல்லியிருக்காரு. இதன் அடிப்படையில் ஏகப்பட்ட குளறுபடிகளாக ஓபிஎஸ் கேட்கக்கூடிய வகையில் அவரும் சொல்லிட்டார். அவர் அப்படி தான் சொல்லுவார். மற்றபடி நானும் ஒரு 2-3 வாரத்தில் குறிப்பிட்ட டைம் போட்டு நானும் சுற்றுலா பெறப்பட போகிறேன் அப்படிங்கிறதையும் ரொம்ப அப்பட்டமாகவே சொல்கிறார். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஓபிஎஸ் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழல். இன்னைக்கு வந்து அவர் வெளியே வந்திருக்கிறார். இதையெல்லாம் விட டிடிவியினுடைய ஒரு நிலைப்பாடு அதெல்லாம் கிடையாது, அமித்ஷா என்ன சொல்றாரோ அதான் எங்க நிலைப்பாடு அப்படின்ட்டார். ஒரே வார்த்தை. அமித்ஷா யாரை வந்து கை காட்டுறாரோ அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிடுவோம். மற்றபடி வந்து அவருடைய என்ன சொல்றாரோ அதான் எங்களுடைய கருத்து. ஆமாம், டிடிவி சொல்றதை பார்த்தா அமமுக அப்படிங்கிற கட்சி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. பாஜக தான் அமமுக, அமமுக தான் பாஜக. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள் இன்னைக்கு வெளியே வந்தாச்சு. இப்படி ஒரு சூழல்ல எடப்பாடியினுடைய நிலைப்பாடு தரிகடதோம், ஆமா என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் பார்க்கின்ற பொழுது தொண்டர்களுடைய ஒரு நிலைப்பாடு ரொம்ப இரண்டும் கெட்டான் பேரணாம்பட்டான். இன்னைக்கு தொண்டர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்தாச்சு. பாஜக தொண்டர்களே வந்து பேய்மொழி முழிச்சுட்டு இருக்காங்க, யாருக்கு வந்தா ஓட்டு போடலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் வந்ததுன்னா யாருக்கு ஓட்டு போடுவது? இங்கிட்டு பார்த்தா அதிமுக, அங்கிட்டு பார்த்தா பாஜக, ரெண்டு பேரும் தொண்டர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைப்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இவர்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு, கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படிங்கிறாரு எடப்பாடி. ஆனா அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறாரு. நாங்கள் சொல்லக்கூடியவர் தான் ஒரு வேட்பாளர், அதுவும் அதிமுகவில தான் செலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னா யாரு? எடப்பாடியா, எஸ்பி வேலுமணியா, KP முனுசாமியா, செல்லூர் ராஜா, இல்லை ஜெயக்குமாரா? ஜெயக்குமார் எங்க இருக்காருன்னே தெரியல. இந்த அன்னைக்கு தான் வந்து திருவாய் மலர்ந்திருக்கிறார். அதாவது வைகோ சொன்ன வகையில் வைகோ வந்து ரொம்ப நன்றி கெட்டத்தனமாக பேசிவிட்டார். மற்றபடி வந்து வைகோ அந்த மதிமுக அங்கீகாரம் கிடைத்தது அதிமுகவால் தான், அதை மறந்து விடாமல் வேண்டாம் சொல்லிவிட்டு ஜெயக்குமார் ஒரு திருவாய் ரொம்ப நாள் கழிச்சு மலர்ந்திருக்கிறார். இப்படி ஒரு போக்கு நிலைப்பாடு அதிமுக நிலைப்பாடு. மற்றபடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னைக்குதான் சட்டமன்ற தேர்தல் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தாலுமே கூட இவர்கள் நிற்கக்கூடிய ஒரு கட்சியில அதிமுக தொண்டர்கள் ஓட்டளிப்பார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. காரணம் வந்து எடப்பாடியினுடைய ஒரு பேச்சுக்கும் அமித்ஷாவுடைய பேச்சுக்கும் ரெண்டுக்கு தொடர்பே இல்லை.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பாஜக தொண்டர்கள் ஓட்டு போடலாம் அதிமுக. ஆனால் அதிமுக தொண்டர்கள் கட்டாயமாக பாஜக இருக்கக்கூடிய இடங்களில் ஓட்டு போடுவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு. இதையெல்லாம் விட எடப்பாடி சில இடங்களில் சொல்லிட்டே வந்துட்டார். பாரப்பா வானூர் மற்ற சில தொகுதியில் சொல்லிட்டே வந்துட்டார். ஒன்றும் நாங்கள் நிற்போம், இல்லை கூட்டணி நிற்பாங்க, பார்த்து ஓட்டு போடணும்ப்பான்னு கூட சொல்லிட்டு வந்துட்டாரு. அங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஏன்னா கூட்டணி அப்படிங்கும் போதிலே பாஜகவுக்கு நாம் எதற்காக ஓட்டு போட வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ள இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் வந்தாச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் கட்டாயமாக ஓட்டு போட மாட்டார்கள் அப்படிங்கிற மிக தெளிவாக தெரிஞ்சது. அதெல்லாம் விட சிறுபான்மை மக்கள் அன்வர்ராஜா ஓப்பன் டாக்கா பேசிட்டார். ஆமா, சிறுபான்மை ஓட்டுக்கள் சிதையும் சொல்லிவிட்டு அதிமுக இருந்து கொண்டே அமைப்பு செயலாளர் இருந்து கொண்டே அவர் அன்னைக்கு பேட்டி கொடுத்துட்டாரு. இதற்கு எடப்பாடியோட பதில் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே இல்லை. இப்படி சிறுபான்மை ஓட்டு பாஜகவுக்கு எதிராக, அதிமுக தொண்டர்கள் ஓட்டு பாஜக எதிராக. அப்ப பாஜகவுடைய ஓட்டு கட்டாயம் அதிமுக விழ வாய்ப்பு இருக்கு. ஆனால் பாஜகவுக்கு அதிமுகவுடைய ஓட்டு சிறுபான்மை ஓட்டு விழுமா? கட்டாயமாக இல்லை. அதிமுகவுக்கே சிறுபான்மை ஓட்டு விழாத பொழுது பாஜகவுக்கு எவ்வாறு விழும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. அதையெல்லாம் விட அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், டிடிவி தினகரன். அமித்ஷா வந்து ஒரு எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அது உட்கட்சி விவகாரம் அப்படிங்கிற மாதிரி தப்பித்த மாதிரியும் டிடிவி தினகரன் பேசுறார். எப்படியோ ஒரு கூட்டணி அப்படின்னா அது எவ்வாறு இயங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை விட்டு இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி ஆளாளுக்கு ஒரு கருத்தாக, ஆளாளுக்கு ஒரு விமர்சனமாக, ஆளாளுக்கு ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் எவ்வாறு எதிர்கொள்வார்கள் என்பதெல்லாம் விட அந்தந்த கட்சியின் தொண்டர்கள் கூட்டணி என்று வந்ததுக்கு பிறகு பிற கட்சிகளுக்கு ஓட்டு போடுவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேக உணர்வாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட ஒரு வார்த்தை அடுத்து நான் வந்தேன் அப்படின்னா பாமக தவெக என்ன பொசிஷன் அப்படிங்கிறத பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரியும் அமித்ஷா சொல்லிவிட்டு சென்றதாகும். ஏன்னா போன வாரத்திலே அமித்ஷா இன்னைக்கு வந்திருக்கணும், தமிழ்நாடு வந்திருக்கணும். ஆமா, சில நிலைப்பாடு ஒரு விஷயமா அவருடைய பயணம் தள்ளி வைக்கப்பட்டது. பேலன்ஸ் இருக்கிறது தேமுதிக, பாமக, தவெக. தவெகவை பொறுத்தவரை ஓப்பன் டாக் சொல்லியாச்சு. நாம் அதிமுகவோட கூட்டணி இல்லை, திமுகவோட கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லை. மற்ற திமுக ஒன்று தான் பேலன்ஸ் இருக்கு, பாமக ஒன்று தான் பேலன்ஸ் இருக்கு. அடுத்து வந்தார் அப்படின்னா இவர்களின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது அமித்ஷாவின் வெளிப்பாடு தான். எடப்பாடி கையில் எதுவுமே கிடையாது. ஆமா, இன்னும் வரும் காலங்கள் அதிமுகவை எடப்பாடியின் கையில் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தின் வெளிப்பாடாக இருந்தாலும் மற்றபடி 2026 வந்து அதிமுகவை பொறுத்தவரை ஜெயிக்குமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. காரணம், சுரண்டக்கூடிய அளவுக்கு பாஜகவினுடைய, குறிப்பாக அதிமுகவுடைய அனைத்து தொண்டர்களையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பாஜக படு பாதாள நிலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படியெல்லாம் எடப்பாடி அதிமுகவை தன் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், இரட்டை இலை வைத்துக் கொண்டு நாம் ராஜ்யம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதற்கு எதிர்பரமாக இன்றைக்கு பாஜகவும் பாஜக தொண்டர்களும் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.